வேதத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொன்னால் மொர்தெகாய். இந்த மொர்தெகாயினுடைய டியூட்டி என்ன அப்படின்னு சொன்னால், அவன் ஒரு கேட்டில் வாட்ச்மேன். யாராவது உள்ள தேவையில்லாமல் நுழையக்கூடாது, தேவையில்லாமல் யாரையுமே அனுப்பக்கூடாது. அப்போது ராஜாவை கொல்லுவதற்காக அங்கே இருக்கிற ஒரு சிலர் பிளான் பண்ணி அவரை அவனுடைய டியூட்டி அல்ல அது. ஆனால் வந்து அந்த ராஜாவை கொல்றதற்காக திட்டம் போட்டதை கண்டுபிடிச்சி அதை தடுத்து நிறுத்தி ராஜாவினுடைய உயிரை காப்பாற்றி விடுவான். ஒரு நான் நான் கடந்த நேற்றைய தினத்திலே வந்து இந்த ஜெபம் முடித்துட்டு ஒருத்தர் என்னை கூட்டிகிட்டு போனார். அப்போ கூட்டிகிட்டு போகும்போது அவர் ஒரு சாட்சி சொன்னார். இந்த இந்த நாட்டினுடைய பெரிய ஆளுக்கு ஷேக் இல்லை, அந்த அந்த ஷேக் அவங்க வந்து ஒரு ரெண்டு பேர் ஒரு நாள் வந்து அவருடைய அவர் வந்து நேற்று என்னை கூட்டிகிட்டு போனவங்க வந்து இந்த ரிசர்ச் அதில் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் வந்திருக்காங்க. வர வந்த அன்னைக்கு அவங்களுடைய கார் வந்து வீல் பஞ்சர் பஞ்சர் ஆயிடுச்சு ஆஃபீஸுக்கு வரும்போது. உடனே இவரும் இவரோடு கூட இருந்த ரெண்டு பேரும் வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அந்த காரை உடனே வந்து ரெடி பண்ணி அவர் அவர் போன உடனே அவர் வந்து கொஞ்சம் டிப்ஸ் அவங்க கையில் கொடுத்தாராமா. அந்த டிப்ஸ் அவர் கொடுத்த டிப்ஸ் வந்து பத்து வருஷம் இந்த நாட்டில் அவர் வேலை செஞ்சால் கூட கிடைக்காதாமா. அதனால அடுத்த வாரத்தில் வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஊருக்கே போயிட்டாராமா. நான் வந்து பத்து வருஷமாக சம்பாரிச்சா கூட இவ்வளோ சம்பாரிச்ச முடியுது, ஒரே நாளில் கிடச்சிருச்சு, அவ்வளோதான், நான் ஏன் இன்னைக்கு இருக்கணும் அப்படி போயிட்டாராம்மா. அப்போ அப்போ நான் நம்புகிறேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உலகத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் வந்து தனக்காக செய்த ஒரு உதவிக்கு இவ்வளவு செய்ய முடியுமானால் ஆண்டவர் கண்டிப்பாக நமக்கு செய்வார். அப்போ அந்த மொர்தெகாய் வந்து தன்னுடைய டியூட்டி அது கிடையாது, ஆனால் அதை செஞ்சாங்க. அப்போ ஒரு ஒரு ராஜாவினுடைய உயிரை, ஒரு பெரிய தளபதியினுடைய உயிரை காப்பாற்றுவது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இதுக்கு ஏதாவது அங்கீகாரம் அவனுக்கு கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டால் ஒரு அங்கீகாரமுமே கிடைக்கல. ஆனால் என்ன ஒன்றுன்னா, அவன் செய்ததை வந்து ஞாபக புஸ்தகம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு டைரி எழுதுகிற பழக்கம், அந்த மினிட்ஸ் புக்குன்னு வைங்களேன். அன்னைக்கு ராஜாங்கத்தில் என்ன நடந்துச்சோ அதை அவங்க எழுதுகிற பழக்கம் இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின் போது ஒரு ராஜாவுக்கு விரோதமாக ரெண்டு பேரும் கொலை கொலை பண்ணுறதுக்கு வந்தாங்க, அவங்க வந்து இப்படியெல்லாம் வந்தாங்க, அவங்கள காப்பாற்றினது இந்த மனுஷன் அப்படின்ற ஒரு பேரை மட்டும் எழுதிட்டு விட்டுட்டாங்க. எழுதுறவங்களும் கண்டுக்கலை, ராஜாவும் கண்டுக்கலை, யாருமே கண்டுக்கலை. ஆனால் இந்த இந்த காப்பாற்றினாங்க பாருங்க, நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஊர் முழுக்க போய் சொல்லியிருப்போம், நான் தான் காப்பாற்றினேன், நான் தான் காப்பாற்றினேன். இது மட்டும் சொல்ல மாட்டோம், பச்சை துரோகிங்க ஒன்று செஞ்சாங்கனோலா.
உயிரே காப்பாற்றிருக்கிறோம், இவனை பாருங்க எதுவுமே பண்ண, நம்ம எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அது. நான் செஞ்சதுக்கெல்லாம் என்னென்னமோ பண்ணியிருக்கணும். இன்னொன்று சொல்லுவோம், இருக்கிறோம் இவன் கொடுக்க மாட்டான் அப்படின்னு நம்ம நிறைய பேசுவோம். ஆனால் நான் நம்புகிறேன், மொர்தெகாய் அதெல்லாம் சொல்லலை. இல்லை, என்னுடைய டியூட்டி, என்னுடைய கடமை, நான் செய்ய வேண்டியது, ராஜாவுனுடைய உயிரை காப்பாற்றிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, என் வேலையை நான் செஞ்சுட்டேன். நாட்கள் தாண்டிருச்சு. ஒரு நாள் ஆண்டவர் மொர்தெகாயை ஆசீர்வதிக்கணும்னு நினச்சாரு. நினைக்கும் போது அந்த ஒரு மனுஷனுக்காக ராஜாவுனுடைய தூக்கத்தையே கர்த்தர் கெடுத்துடுறாரு. அவர் தூங்கலை. தூங்க தூங்காமல் இருந்தாலே ராஜாக்கள் வந்து நிறைய தண்ணி தான் அடிப்பாங்க. ஆனால் இந்த ராஜா புதுசாக என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், சரி அந்த புக் எடுத்து வாசிடா, என்னென்ன நடந்துச்சுன்றதை பார்ப்போம் அப்படின்ற அந்த பழைய விஷயங்களெல்லாம் நினச்சி பார்க்கலாம் அப்படின் போது அதுவும் ஆண்டவரை செய்கிறாரு. அப்போ தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இந்த மாதிரி ஒரு நாள் உங்களை கொல்றதுக்காக ரெண்டு பேர் வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு மனுஷன் உங்களை காப்பாற்றினா. உடனே அந்த ராஜா என்ன சொல்கிறாரு, டேய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, திரும்பி அதை வாசி. இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்தாங்க, உங்களை கொல்றதுக்காக பிரயாசம் எடுத்தாங்க, ஆனால் கேட் வாட்ச்மேன் ஒருத்தர் வந்து உங்களை காப்பாற்றினாரு. யார் அந்த வாட்ச்மேன்? அவனுக்கு ஏதாவது செஞ்சுருக்கோமா? இல்லை, எதுவுமே செய்யலை. அவன் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வாட்ச்மேனாக தான் இருக்கான். அப்போ தான் அந்த ராஜா சொல்கிறாரு, இல்லை நீ அவனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. ஆனால் நீங்கள் நல்லா நினச்சிக்கோங்களேன், ஒருவேளை ராஜாவை காப்பாற்றின அன்று வந்து இந்த மொர்தெகாய்க்கு வந்து ஒரு அவார்டு ஏதோ கிடச்சிருந்துச்சுன்னா ஒரு சாதாரணமாக இருந்திருக்கும்னு வைங்களேன். இப்போது இந்த ராஜா வந்து அவனுக்கு ஒன்றும் செய்யலைன்னு கேள்வி அப்படி சொல்லிட்டு அவனுக்கு ஏதாவது செய்யணுமேடா அப்படின்னு மனசில் நினைக்கும் போது வாசப்படியில் ஒருத்தர் நிற்கிறாரு. யாரு? எதுக்கு வந்திருக்கிறாரு அவரு? மொர்தெகாய ஒரு தூக்கு மரத்தை வீட்டிலே செஞ்சுட்டு பெர்மிஷன் கேட்கறதுக்காக வந்திருக்காரு. அந்த டைமிங் பாருங்க, நம்முடைய ஆண்டவர் வந்து டைமிங்கில் கரெக்டாக இருப்பார். சில நேரங்களில் வந்து உங்களுக்கு நெடுநாளாய் சில காரியங்கள் வந்து தாமதமாகும். நமக்கு வந்து இன்னைக்கு நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்போம், இப்போ நடந்தால் நல்லா இருக்கும்னு, இதான் எனக்கு ரைட் டைம், இதான் எனக்கு சரியான நேரம். ஆனால் ஒன்று நினச்சிக்கோங்க, இல்லவே இல்லை, ஆண்டவருடைய நேரம் வந்து எப்பவுமே சரியாக தான் இருக்கும். ஓ, அதான் இது ஒருவேளை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் இவனுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா இவ்வளோ பெரிய விஷயம் இருந்திருக்காது. இப்போ அவனை கொல்றதுக்காக வந்து ஆமான் வந்து வெளியே நிற்கிறாரு. யாருப்பா அது அப்படின்னு கேட்குறாரு. நான் தான் ஆமான் அப்படின்னு. உள்ள வாப்பா அப்படின்றாரு. உள்ளே போன உடனே சரி ராஜா கேட்குறாரு, இந்த மாதிரி ராஜா கனம் பண்ண விரும்புகிற ஒரு மனுஷனுக்கு என்னடா செய்யலாம் அப்படின்னு. உடனே அவன் மனசுல என்ன நினைக்கிறாரம்மா, என்னை அல்லாமல் ராஜா யாரை. உடனே அவன் அடிச்சு விடுறான் பாருங்களேன். எப்பவுமே நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யறதை விட நமக்குன்னா பொதுவாக அப்படிதான். நம்ம நிறைய நம்ம உடனே அடிச்சு விடுறான், ராஜாவுனுடைய வஸ்திரம், ராஜாவுனுடைய மோதிரம், ராஜா ஏறுற குதிரை, அவ்வளோதான், எல்லாரும் தெண்டலிட்டு பணியணும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த வார்த்தை ராஜாவினிடத்துல வருது, இப்ப நீ சொன்னது அத்தனையும் அந்த கேட் வாட்ச்மேனா இருக்கான் பாருங்க, அவனுக்கு நீ செய்யறான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.